நிலநடுக்கம் மைனஸ் பூமியின் அதிர்வு. மாலதி ஆசிரியர் வகுப்பறைக்குள் ஒரு பெரிய பூகோள உருண்டையுடன் நுழைந்தார். குழந்தைகளே, இன்று நம் பூமி சில நேரங்களில் ஏன் நடுங்குகிறது என்பதை பற்றி பேசப்போகிறோம் என்று ஒரு புதிரோடு தொடங்கினார். அருண் உற்சாகமாக எழுந்து, ஆசிரியரே, நீங்கள் நிலநடுக்கத்தை பற்றி சொல்கிறீர்களா என்று கேட்டான். அவனது குரலில் ஆர்வம் பொங்கியது. சரியாகச் சொன்னாய் அருண் என்று மாலதி சிரித்தார். நிலநடுக்கம் என்பது பூமியின் மேற்பரப்பு திடீரென அதிர்வது. ஆனால் இந்த அதிர்வு எங்கிருந்து வருகிறது என்று தெரியுமா என்று கேட்டுக்கொண்டே கரும்பலகை பக்கம் திரும்பினார். நமது பூமி டெக்டானிக் தகடுகள் Tectonic Plates எனப்படும் பெரிய பாறை துண்டுகளால் ஆனது. அவை ஒரு பெரிய புதிர் விளையாட்டு துண்டுகள் போல மெதுவாக நகர்ந்து கொண்டே இருக்கின்றன என்று வரைந்து கொண்டே விளக்கினார். சில நேரங்களில் அந்த தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதும்போது அல்லது உரசும்போது பெரிய அழுத்தம் உருவாகிறது. அந்த அழுத்தம் திடீரென வெளியேறும்போது பூமி குலுங்குகிறது. அதுதான் நிலநடுக்கம் என்றார். சுந்தரி என்ற மாணவி எழுந்து, ஆசிரியரே, அந்த அழுத்தம் முதலில் வெளியேறும் இடத்தை என்னவென்று சொல்வார்கள் என்று கேட்டாள். மிக நல்ல கேள்வி சுந்தரி. பூமிக்கு அடியில் அழுத்தம் தொடங்கும் இடம் ஹைப்போசென்டர். அதற்கு நேராக மேலே பூமியின் மேற்பரப்பில் இருக்கும் புள்ளி எபிசென்டர். அங்குதான் பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்று வரைபடத்தில் குறித்து காட்டினார். நிலநடுக்கம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று எப்படி தெரியும் என்று ஆனந்த் கேட்டான். அவன் முகத்தில் ஒருவிதமான குழப்பம் தெரிந்தது. அதன் வலிமையை ரிக்டர் அளவுகோல் ரிக்டர் ஸ்கேல் மூலம் அளவிடுகிறோம் என்றார் மாலதி. குறைந்த அளவுள்ள நிலநடுக்கம் நமக்கு தெரியாது. ஆனால் 7க்கு மேல் சென்றால் அது கட்டிடங்களையே அசைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. வரலாற்றில் 2004இல் இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட பெரிய நிலநடுக்கம் சுனாமி என்ற பெரிய அலைகளையும் உருவாக்கியது. இயற்கை சில சமயம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று மாலதி ஒரு புத்தகத்தில் உள்ள படத்தை காட்டினார். பவித்ரா என்ற மாணவி, ஆசிரியரே, அப்படியானால் நிலநடுக்கம் வரும்போது எங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்று கவலையுடன் கேட்டாள். சிறந்த கேள்வி. நிலநடுக்கத்தின் போது உடனடியாக ஒரு மேசைக்கு அடியில் சென்று விழு, மூடு, பிடி, டிராப், கவர், ஹோல்ட் ஆன் என்ற விதியை பின்பற்ற வேண்டும் என்று மாலதி விளக்கினார். வெளியில் இருந்தால் கட்டிடங்கள், மரங்கள் மற்றும் மின் கம்பிகளிடமிருந்து விலகி திறந்தவெளிக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு பாதுகாப்பு விளக்கப்படத்தை காட்டினார். குமார் ஆச்சரியத்துடன், ஆசிரியரே, நீங்கள் சொல்வதைக் கேட்டால் பூமி உயிருள்ள ஒரு பெரிய விலங்கு போல சில சமயம் அசைந்து கொள்கிறது என்று தோன்றுகிறது என்றான்.
மாலதி ஆசிரியர் தேலோ புன்னகைத்தார். மிக சரியாகச் சொன்னாய் குமார். பூமி உயிருள்ள ஓர் உலகம். அதன் சக்தியை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதை புரிந்து கொண்டு அதனுடன் பாதுகாப்பாக வாழக் கற்றுக்கொள்ளலாம் என்று முடித்தார். மாணவர்கள் அனைவரும் இயற்கையின் சக்தியை எண்ணி வியந்து கைதட்டினர்.